Thevaram முதல் Thirumurai 130வது பண். thirugnanasambanthar அருளியது. மேகராகக் குறிஞ்சி என்னும் பண். திருவையாறு என்னும் தலம். புலனைந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்றருள் செய்வான் அமரும் கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்றஞ்சி சில மந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. விடலேறு படநாகம் அரை கசைத்து வெற்பறைய பாவையோடும் அடலேறொன்றது ஏறி அஞ்சொலீர் பலி என்னும் அடிகள் கோயில். கடலேறி திரை மோதி காவிரியுடன் வந்து கங்குல் வைகி திடல் ஏறி சூரி சங்கம் செழுமூத்தம் கீன்றலைக்கும் திருவையாறே. கங்காளர் கைலாய மலையாளர் கான பேராளர் மங்கை வங்காளர் திரிசூல படையாளர் விடையாளர் பயிலும் கோயில். கொங்காள பொழி நுழைந்து கூர்வாயால் இறகுலர்த்தி கூத நீங்கி செங்கானல் வெண்குருகு பைங்கானலிறை தேரும் திருவையாறே.
ஊன் பாயும் உடை தலை கொண்டூரின் பலி குழல்வார் உமையாள் பங்கர் தான் பாயும் விடையேறும் சங்கரனார் தழலுருவர் தங்கும் கோயில். மான் பாய வயலருகே மரமேறி மந்திப்பாய் மடுக்கள் தோறும் தேன் பாய மீன் பாய செழுங்கமல மொட்டலரும் திருவையாறே. நீரோடு கூவிளமோ நிலாமதியும் வெள்ளெருக்கு நிறைந்த கொன்றை தாரோடு தன் கரந்தை சடை கணிந்த தத்துவனார் தங்கும் கோயில். காரோடி வீசும் வளர்ந்து கடினாரும் பொழிலணைந்த கமழ்தார் வீதி தேரோடு மரங்கேறி சேயிழையார் நடம் பயிலும் திருவையாறே. வேந்தாகி விண்ணவர்க்கு மண்ணவர்க்கு நெறி காட்டும் விகிர்தனாகி பூந்தாம நறுங்கொன்றை சடை கணிந்த புண்ணியனார் நண்ணும் கோயில். காந்தாரமிசையமைத்து காரிகையார் பண்பாட கவினார் வீதி தேந்தாமென்று அரங்கேறி சேயிழையார் நடமாடும் திருவையாறே. நின்றுலா நெடுவிசும்பு நெருக்கி வரு புறமூன்று நீழ்வாயம்பு சென்றுலாம் படி தொட்ட சிலையாளி மலையாளி சேரும் கோயில். குன்றேலாம் குயில் கூவ கொழும் பிரச மலர் பாய்ந்து வாசமல்கு. தென்றலாரடி வருட செழுங்கரும்பு கண் வளரும் திருவையாறே. அஞ்சாதே கையிலாய மலை எடுத்த அரக்கர்கோன் தலைகள் பத்தும். மஞ்சாடு தோணெறிய அடர்த்தவனு கருள் புரிந்த மைந்த கோயில். இஞ்சாயளிளந்தெங்கின் பழம் வீழ இளமேதியிருந்தங்கோடி. செஞ்சாலி கதிருழக்கி செழுங்கமல வயல் படியும் திருவையாறே. மேலோடி விசும்பணவிய நிலத்தை மிக வகழ்ந்து மிக்கு நாடும். மானோடு நான் முகனும் அறியாத வகை நின்றான் மன்னும் கோயில். கோலோட கோல்வளையார் கூத்தாட குவிமுலையார் முகத்தினின்று. சேலோட சிலையாட சேயிழையார் நடமாடும் திருவையாறே. குண்டாடு குற்றுடுக்கை சமணரோடு சாக்கியரும் குணமொன்றில்ல. மிண்டாடு மிண்டருரை கேளாதே ஆளாமின் மேவி தொண்டீர். எண் தோழர் முக்கண்ணர் எம் ஈசர் இறைவர் இனிதமரும் கோயில்.
செண்டாடு புனர் பொன்னி செழுமணிகள் வந்தலைக்கும் திருவையாறே. அன்னமலி பொழில் புடை சூழ் ஐயாற்றம் பெருமானை அந்தண் காழி. மன்னிய சீர் மறைநாவன் வளர் ஞான சம்பந்தன் மருவு பாடல். இன்னிசையால் இவை பத்தும் இசையும் கால் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிசையோடமருலகில் தவநெறி சென்று எய்துவார் தாழாதன்றே. தன்னிசையோடமருலகில் தவநெறி சென்று எய்துவார் தாழாதன்றே. திருச்சிற்றம்பலம்.